Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பாலிட்டியில அரசின் நெறிமுறை கோட்பாடுகள் அப்படிங்கிற டாபிக் தான் படிக்க போறோம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, லாஸ்ட் 3 டேஸா நம்ம சேனல்ல எந்த வீடியோவும் கொடுக்கல. ஓகேவா? எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தனால, ஹாஸ்பிட்டல்ல இருந்தனால என்னால் வந்து வீடியோஸ் ரெக்கார்ட் பண்ண முடியல. நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க அண்ட் சிலர் கால் கூட பண்ணியிருந்தீங்க. மெசேஜ் எல்லாத்துக்கும் என்னால் ரிப்ளை பண்ண முடியல. அதனால தான் காமனாக இந்த வீடியோவை சொல்கிறேன். ஸோ இனிமேல் கண்டிப்பாக டெய்லி வீடியோஸ் வந்துடும். ஓகே, ஸோ எல்லாருக்கும் ஒரு சின்ன ரிமைண்டர் கொடுக்க ஆசைப்படுறேன். என்ன அப்படின்னா, எந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் போட்டு எக்ஸாமுக்கு ரெடி ஆகுறீங்களோ அந்த அளவுக்கு ஈக்குவல் எஃபர்ட் போட்டு உங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? நம்ம டெய்லி நிறைய கோல் செட் பண்ணுவோம், இது பண்ணணும் அது பண்ணணும் அப்படின்ட்டு. பட் ஒன்ஸ் நம்மளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அன்னைக்கு நம்மளுக்கு ஒரே ஒரு கோல் தான் இருக்கும். என்னவா இருக்கும்? நம்ம எப்பயும் போல ஹெல்த்தியா இருந்தா போதும், நம்ம எந்திரிச்சு நல்லபடியா உட்காந்தா போதும் அப்படிங்கிறது மட்டும் தான் அன்னைக்கான கோலா இருக்கும் இல்லையா? ஸோ ஹெல்த் ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் வருமுன் காப்பது தான் ரொம்ப முக்கியம். வந்து கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் வந்து நம்ம அதை புரிஞ்சுக்கிறதுங்கிறது வேண்டாம். ஒருத்தரோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து சொல்றேன், எவ்வளோ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அவ்வளோ உடம்பு நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே, வெயில் காலம் வருதுன்னு ரொம்ப டீஹைட்ரேட் ஆகும். நல்லா வந்து பழங்கள் சாப்பிடுங்க. அண்ட் காய்கறியிலையும் நீர்ச்சத்து இருக்கிற காய்கறிலாம் நிறையா சாப்பிடுங்க. ஓகேவா? ஏன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் எஃபர்ட் போட்டு படிக்கிறது எல்லாமே அந்த எக்ஸாம் டேட்டுக்காக தான். கரெக்டா? அன்னைக்கு நீங்க எக்ஸாம் எழுதும் போது உங்க உடம்பு ரொம்ப நல்லா இருக்கணும். நம்மளுக்கு ஒரு சின்ன தலைவலியோ இல்லை ஒரு பல்லு வலியோ ஏதோ ஒன்று இருந்துட்டா கூட நம்மளால ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸாம்ல கான்சென்ட்ரேட் பண்ண முடியாம போயிடலாம். ஓகேவா? அதனால உடம்ப நல்லா பாத்துக்கோங்க. உங்க உடம்புக்கு என்னென்ன செட் ஆகுமோ அதை மட்டும் சாப்பிடுங்க. சரியா? ஸோ இந்த சின்ன ரிமைண்டரோட நம்ம இன்னைக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து அரசின் நெறிமுறை கோட்பாடுகள். இது சோசியல் புக் 10th கொஞ்சம் இருக்கு. அண்ட் எப்பயும் போல நம்ம அவுட் ஆஃப் புக்ல பார்க்க போறோம். ஓகேவா? ரெண்டு பார்ட்டா இந்த வீடியோ கொடுக்குறேன். இது வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் மட்டும்தான். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல்ல தமிழுக்கு கலைச்சொற்கள் pdf எல்லாமே ரெடியா இருக்கு. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. அண்ட் நம்ம யூனிட் 7 ஃபுல்லா முடிச்சாச்சு. பாலிட்டியில பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு உருவாக்கத்துல இருந்து கடமைகள் வரைய pdf இருக்கு. ஓகேவா? வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். ஸ்டார்ட் பண்ணலாம். அரசின் நெறிமுறை கோட்பாடுகள். அரசின் நெறிமுறை கோட்பாடுகள் என்றால் என்ன அப்படின்னா, அரசாங்கம் சட்டங்களை இயற்றும் போதும் அவற்றை நடைமுறைப்படுத்தும் போதும் பின்பற்ற வேண்டிய செயல்பாடுகளை இப்பகுதி கூறுகின்றது. இதை வந்து அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இங்கிலீஷ்ல வந்து ரொம்ப ஃபேமஸா டிபிஎஸ்பின்னு சொல்லுவாங்க. Directive principles of state policy அப்படிம்பாங்க. இது என்னது அப்படின்னா, இது வந்து மக்களுக்கானது கிடையாது. ஓகே, இது யாருக்கு அப்படின்னா சட்டம் இயற்றும் அரசாங்கத்திற்கானது. ஒரு அரசாங்கம், அதாவது ஒரு பாராளுமன்றமா இருக்கலாம் அல்லது மாநில சட்டமன்றமா இருக்கலாம், ஒரு சட்டத்தை அவங்க கொண்டு வரும்பொழுது அந்த சட்டம் வந்து டிபிஎஸ்பியை ஃபாலோ பண்றதா இருக்கணும். சரியா? ஆனா இது கம்பல்சரி கிடையாது. ஒரு சட்டம் வந்து கண்டிப்பா டிபிஎஸ்பியை ஃபாலோ பண்ணணும், இல்லைன்னா கோர்ட் வந்து அந்த சட்டத்தை செல்லாதுன்னு சொல்லிரும் அப்படின்லாம் கிடையாது. ஓகே, அடிப்படை உரிமைகளுக்கு நம்ம அப்படி பார்த்தோம் இல்லையா? சட்டங்கள் வந்து அடிப்படை உரிமையை மீறக்கூடாது. மீறினால் கோர்ட் உள்ள வந்து என்ன செஞ்சிரும், அந்த சட்டத்தை வாய்டு, அதாவது சட்டம் செல்லாதுன்னு சொல்லிடுவாங்கன்னு பார்த்தோம். ஆனா டிபிஎஸ்பிக்கு அப்படி கிடையாது. டிபிஎஸ்பியை வந்து நம்மளால என்ன செய்ய முடியாது, கோர்ட்ல கொண்டு போய் நடைமுறைப்படுத்த முடியாது. ஓகேவா? இது வந்து வெறும் கைட்லைன்ஸ் மாதிரி தான். ஓகே, அதாவது நம்மளுக்கு கடமைகள் இருக்கு இல்லையா, கடமைகள் இருக்கும், பட் நம்ம தான் என்ன செஞ்சுக்கணும், அதை ஃபாலோ பண்ணிக்கணும். நம்ம ஃபாலோ பண்ணல அப்படின்னா கோர்ட்ல என்ன பண்ண முடியாது, நம்ம மேல யாரும் கேஸ் போட முடியாது. அதே மாதிரிதான் இதுவும் கைட்லைன்ஸ் அரசாங்கத்துக்கு. ஓகேவா? அடிப்படை கடமைகள் எப்படி மக்களுக்கான கைட்லைன்ஸோ அதே மாதிரி டிபிஎஸ்பிங்கிறது அரசாங்கத்திற்கான கைட்லைன்ஸ். அரசாங்கம் இதை மனசுல வச்சுட்டு அவங்க என்ன செஞ்சுக்கணும், சட்டம் இயற்றணும், அவ்வளவுதான். ஓகேவா? படிக்கலாமா? அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள் அரசியலமைப்பின் எப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளது? பகுதி 4. அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகளை விளக்கும் சரத்துக்கள் யாவை? சரத்து 36 முதல் 51 வரை. ஓகே, அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள் எத்தனை பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளன அப்படின்னா 3 பகுதிகள். இந்த 3 பகுதிகளை நம்ம சட்ட புத்தகத்தை எழுதினவங்களே பிரிச்சு வச்சாங்களா அப்படின்னு கேட்டாங்கன்னா கிடையாது. சரியா? அவங்க வெறும் கோட்பாடுகளை வரிசையா கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய புக்ஸ்ல மெயினா வந்து லக்ஷ்மிகாந்த் அவர்களுடைய புக்ல வந்து இதை 3 பிரிவுகளா கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சோ 36ல இருந்து 51 வரை இருக்கிற சரத்துக்களை 3 பிரிவுகளின் கீழ் கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு 3ஆ பிரிச்சிருக்காங்க. என்னெல்லாம் பார்த்தோம்னா சமதர்ம கோட்பாடுகள், காந்திய கோட்பாடுகள், தாராள அறிவு சார்ந்த கோட்பாடுகள். ஓகேவா? அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகளின் நோக்கம் என்ன? எதுக்கு வந்து அரசாங்கம் ஒரு சட்டத்தை இயற்றும் பொழுது இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு சட்டம் இயற்றணும் அப்படின்னா சமுதாய நலனை மக்களுக்கு தருவதற்காக. ஓகேவா? அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகளை அம்பேத்கர் எவ்வாறு விவரிக்கிறார்? புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லியிருக்கார். சரியா? அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகளை நீதிமன்றத்தால் செயல்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டாங்கன்னா முடியாது. ஓகே, அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? அயர்லாந்து. அடிப்படை உரிமைகளுக்கும் அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகளுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் யாவை? இது ரொம்ப முக்கியம், நம்மளுடைய புக்லேயே கொடுத்துருக்காங்க, அழகா பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நமக்கு அடிப்படை உரிமைகள்லாம் என்னன்னு தெரியும். இவை அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டவை. கரெக்டா? பட் டிபிஎஸ்பி பாத்தீங்கன்னா இவை அயர்லாந்து நாட்டின் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டவை. ஸோ ஃபர்ஸ்ட் அந்த நாடுகளே டிஃபரன்ஸ் இருக்கு, அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்து அரசாங்கத்தால் கூட இந்த உரிமையை சுருக்கவோ நீக்கவோ முடியாது. எதை? அடிப்படை உரிமைகளை நம்ம பார்த்தோம் இல்லையா? அடிப்படை உரிமைகளை மீறுற மாதிரி ஒரு சட்டம் இயற்றினாலோ அல்லது சட்ட திருத்தம் பண்ணாலோ நீதிமன்றம் என்ன பண்ணிடுவாங்க, அந்த சட்டத்தை செல்லாதுன்னு அறிவிச்சிருவாங்க. ஆனா டிபிஎஸ்பில அப்படி கிடையாது. ஓகே, இவை அரசுக்கு வெறும் அறிவுறுத்தல்களே ஆகும். அடுத்து இவற்றை நீதிமன்ற சட்டத்தால் செயல்படுத்த முடியும். ஓகே, இங்க பார்த்தோம்னா எந்த நீதிமன்றத்தாலும் கட்டாயப்படுத்த முடியாது. ஓகே, அடுத்த பாயிண்ட், இவை சட்ட ஒப்புதலை பெற்றவை.
ஆனா டிபிஎஸ்பி என்னது? தார்மீக மற்றும் அரசியல் ஒப்புதலை மட்டுமே பெற்றவை. ஓகேவா? அதாவது டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு அடிப்படை உரிமை இருக்கு. ஓகேவா? அந்த அடிப்படை உரிமை சட்ட புத்தகத்துல அடிப்படை உரிமைங்கிற டாபிக் கீழே இருக்கிறதுனால மட்டுமே அது வந்து நீதிமன்றத்தில் செல்லுபடி ஆகும். அந்த அடிப்படை உரிமை ஒரு சரத்தை நம்ம மீறிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம்? நீதிமன்றத்துல போய் கேஸ் ஃபைல் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஆனா டிபிஎஸ்பி இருக்கு இல்லையா, இந்த டிபிஎஸ்பியோ அடிப்படை கடமைகளோ இவங்கெல்லாம் சரத்துகள்ல கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த சரத்துக்கள் மீறிட்டோம் அப்படின்னா நம்ம மேல யாரும் கேஸ் ஃபைல் பண்ண முடியாது. ஓகேவா? ஆனா இந்த டிபிஎஸ்பிக்காக ஒரு சட்டம் இயற்றி இருந்தாங்க பாராளுமன்றம் அப்படின்னா அந்த சட்டம் செல்லுபடியாகும். ஓகே, சில சட்டங்களை கீழே பார்ப்போம். அந்த சட்டத்தை வந்து நீதிமன்றத்தால செயல்படுத்த முடியும். ஆனா இந்த சரத்துக்களை டைரக்டா என்ன பண்ண முடியாது? செயல்படுத்த முடியாது. சோ டிபிஎஸ்பியோ அடிப்படை கடமைகளோ செயல்படுத்தணும்னு ஒரு அரசாங்கம் நினைக்குது அப்படின்னா அதற்கான சில சட்டங்களை இயற்றி தான் செயல்படுத்த முடியும். இந்த டிஃபரன்ஸ் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுலதான் டவுட் இருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? லாஸ்ட் பாயிண்ட் பாருங்க. இந்த உரிமைகள் நாட்டின் அரசியல் ஜனநாயகத்தை வலுப்படுத்துகின்றன. இந்த கொள்கைகளை செயல்படுத்தும் பொழுது சமுதாய மற்றும் பொருளாதார ஜனநாயகம் உறுதியாகிறது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நல்லா பாத்துக்கோங்க. புக்ல இருக்கிறதுனால நல்லா மனப்பாடம் பண்ணுங்க. அடுத்து ஸோ நம்ம மூன்று கோட்பாடுகளா பிரிச்சிருக்காங்கன்னு பார்த்தோம் இல்லையா? அந்த சரத்துக்கள் எல்லாம் என்னன்னு பாத்துடலாம். இதுவும் வந்து கேட்பாங்க. ஓகேவா? எப்படி கேட்பாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு 4 சரத்து கொடுத்துட்டு இது வந்து எது சமதர்ம கோட்பாடுன்னு கேட்கலாம், இல்ல காந்திய கோட்பாடுல எது வராதுன்னு கேட்கலாம். ஓகேவா? ஸோ இதுவுமே நம்ம ஃபுல்லா மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். சமதர்ம கோட்பாடுகளின் கீழ் வரும் சரத்துக்கள் யாவை அப்படின்னா 38, 39, 39A, 41, 2, 43, 43A, 44. So வரிசையா கொடுத்துருந்தா கூட ஈஸியா மனப்பாடம் பண்ணலாம். அப்படின்னு கொடுத்துருக்க மாட்டாங்க, அங்கங்கதான் கொடுத்துருக்காங்க. சரியா? காந்திய கோட்பாடுகளின் கீழ் வரும் சரத்துக்கள் சரத்து 40, 43, 43B, 46, 47, 48. அடுத்து தாராள கொள்கை மற்றும் அறிவு சார்ந்த கோட்பாடுகளின் கீழ் வரும் சரத்துக்கள் 44, 45, 48, 48A, 49, 50, 51. இப்ப நம்ம ஒரு ஒரு சரத்தா பார்க்கலாம். 36ல இருந்து 51 வரைய ஒரு ஒரு சரத்தும் என்னென்ன சொல்லுதுங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். சரியா? பாப்போமா? ஃபர்ஸ்ட் 36 எப்பயும் போல அரசுனா என்ன அப்படின்னு ஒரு டெபினிஷனை கொடுக்குறாங்க. ஓகே, சோ 36 எதனை விளக்குகிறதுன்னு கேட்டாங்கன்னா அரசு என்பது யாதென விளக்குகிறது. எதெல்லாம் அரசுன்னு சொல்றாங்க? மத்திய, மாநில மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளை குறிக்கின்றது. ஏன்னா இவங்களுக்கு தானே சட்டம் இயற்றும் அதிகாரம் இருக்கு. சோ அவங்க எல்லாமே அரசுதான். ஓகே, இவ் அமைப்புகள் சட்டம் இயற்றும் போது அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகளை கடைபிடிக்க வேண்டும். ஓகே, அடுத்து சரத்து 37க்கு போலாம். சோ ஃபர்ஸ்ட் சரத்து 36 அரசுன்னா என்னன்னு ஒரு டெபினிஷன் மட்டும் தான் கொடுக்குறாங்க. 37ல என்ன சொல்றாங்கன்னா அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகளை செயல்படுத்த அரசாங்கத்தை நீதிமன்றம் கட்டுப்படுத்த இயலாது. நீங்க இப்படியே பாத்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள் என்ன படிச்சோம்னா ஃபர்ஸ்ட் அரசுனா என்னன்னு சொல்லுவாங்க. அடுத்த பாயிண்ட் என்ன கொடுப்பாங்க?
இந்த உரிமைகள் மீறப்பட்டால் அந்த சட்டங்களை என்ன செஞ்சிடலாம், நீதிமன்றம் செல்லாதுன்னு சொல்லிடலாம்னு சொல்லியிருப்பாங்க ஒரு சரத்துல. கரெக்டா? ஆனா இங்க அப்படியே ஆப்போசிட்டா கொடுத்திருக்காங்க பாருங்க. இதற்கு கீழ இருக்கும் சரத்துக்களை கண்டிப்பா அரசாங்கம் ஃபாலோ பண்ணணும்னு நீதிமன்றம் கட்டாயப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரியா? இக்கோட்பாடுகளை நினைவில் கொண்டு சட்டம் இயற்றினால் மக்கள் நல அரசு அமையும் என்பதை நினைவில் கொள்வது அரசியல் கடமையாகும். சோ ஜஸ்ட் அவங்களுக்கு இது கடமை தான். நம்மளுக்கு அடிப்படை கடமைகள் இருக்கு இல்லையா, அதே மாதிரிதான் நம்ம அடிப்படை கடமைகளை ஃபாலோ பண்ணலைன்னா நம்ம மேல கேஸ் போட முடியாது, நம்மளுக்கு தண்டனையோ அபராதமோ விதிக்க முடியாது. அதே மாதிரி அரசாங்கமும் அதனுடைய கடமையான அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகளை ஃபாலோ பண்ணலைன்னா அரசாங்கத்தை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க நீதிமன்றத்தால் வற்புறுத்த முடியாது. சரியா? அடுத்த சரத்து 38. 38 என்ன சொல்லுது? மக்களுக்கு சமூக, அரசியல் மற்றும் பொருளாதார நீதியை உறுதி செய்வதும் மக்களிடையே உள்ள வருமானம், தகுதி, வசதி வாய்ப்புகளில் உள்ள வேறுபாடுகளை நீக்குதலும் சமூக ஒழுங்கினை பாதுகாத்தலும் ஆகும். ஓகேவா? ஜென்ரலா சொல்றாங்க, சமூக, அரசியல், பொருளாதார நீதி இருக்கணும், மக்களிடையே வந்து வேறுபாடுகள் இருக்கக்கூடாது. சரியா? பொருளாதார வேறுபாடை நீக்கணுங்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது. ஆனா அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படிங்கறதுனாலதான் இது வந்து டிபிஎஸ்பி கீழே இருக்குது. ஓகேவா? ஏன்னா நம்ம வந்து ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு வேலை பார்ப்போம், ஒரு ஒருத்தரும் அவருடைய திறமைக்கு தக்கன சம்பாதிக்கிறோம் இல்லையா? அது அவ்வளவு ஈஸியா நம்ம வந்து சமப்படுத்த முடியாது. கரெக்டா? ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஃபியூச்சர்ல ஒரு ஒரு சட்டங்கள் ஏற்றி கொண்டு வரலாம். பட் உடனே வந்து பாசிபிள் கிடையாது அப்படிங்கிறதுனாலதான் இதான் டிபிஎஸ்பி குள்ள இருக்கு. அடுத்த சரத்து 39. 39ல வந்து ஒரு ஏல இருந்து எஃப் வரைய பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னடான்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, மக்களுக்கான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வது. ஒரு அரசாங்கம் வந்து ஒரு சட்டம் இயற்றுது அப்படின்னா அடிப்படை தேவைகளை ஃபர்ஸ்ட் மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வள ஆதாரங்களை அனைத்து மக்களுக்கும் சமமான முறையில் பிரித்தளித்தல். ஓகேவா? செல்வ குவியலை தடுத்தல். இதுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது. ஓகேவா? எந்த சட்டம் எப்படி போட்டாலும் சம்பாதிச்சு சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறவன் வெளிநாட்டுல கூட போய் சேர்த்து வச்சு பதுக்கிக்கிட்டு தான் இருக்காங்க. ஓகே, ஸோ இது அவ்வளவு ஈஸி கிடையாது. பட் ஃபியூச்சர்ல சட்டங்கள் வரும் ஒன்னு ஒண்ணு கீழே. ஓகே, ஆண் பெண் இருபாலருக்கும் சமமான வேலைக்கு சம ஊதியம் வழங்குதல். இது வந்து நடைமுறையில இருக்கு. குழந்தைகள் சுதந்திரமாகவும் உடல் ஆரோக்கியத்துடனும் வாழ வழிவகை செய்தல். தொழிலாளர்களை கட்டாயப்படுத்தி வேலையில் அமர்த்துவதை தடுத்தல். இந்த கொத்தடிமை முறை இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. குழந்தைகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு வழிவகை செய்தல். குழந்தைகள் மற்றும் இளையோர் மீது அரசு கவனத்துடன் செயல்பட்டு அவர்களை சுரண்டலில் இருந்து பாதுகாத்தல். இந்த எஃப் இருக்கு பாத்தீங்களா, எஃப் வந்து சட்ட திருத்தத்தின்படி தான் சேர்த்திருப்பாங்க. ஓகேவா? இந்த லாஸ்ட் பாயிண்ட் அது எந்த சட்ட திருத்தம்னு பாத்தீங்கன்னா 42வது சட்ட திருத்தம் 1976ஆம் ஆண்டு.
ஓகே, ஆண் பெண் சம ஊதிய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. இப்ப புரியுதா உங்களுக்கு? டிபிஎஸ்பில ஒரு பாயிண்ட் இருக்கு. என்ன பாயிண்ட் கொடுத்திருக்காங்க? ஆண் பெண் இருபாலருக்கும் சமமான வேலைக்கு சம ஊதியம் வழங்குதல் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இந்த பாயிண்ட் இந்த சரத்து கீழே இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு பெண் நம்ம ஆணுக்கு நிகரா ஒர்க் பண்ணிட்டு நம்மளுக்கும் ஈக்குவலா ஒரு சேலரி வேணும், நம்மளால போய் கேட்க முடியாது. ஓகேவா? இந்த சரத்து இருக்குங்கிறதுக்காக நம்ம போய் கேட்க முடியாது. எப்ப கேட்கலாம் அப்படின்னா, இந்த சட்டம் வந்துருச்சு இல்லையா, ஆண் பெண் சம ஊதிய சட்டம்னு 1976ஆம் ஆண்டு இந்த சட்டம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம கேட்கலாம். ஓகேவா? இப்படி ஒரு சட்டம் இருக்குல்ல, அந்த சட்டத்துக்கு கீழே எனக்கு வந்து சம ஊதியம் கொடுக்கணும், ஆனா கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யலாம், நம்ம வேலை பார்க்குற கம்பெனி மேல நம்ம கேஸ் போடலாம். அப்ப வந்து அந்த கேஸ் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும், இந்த சட்டத்தின்படி வந்து தண்டனை கொடுப்பாங்க, இல்ல நம்மளுக்கு சேலரி வாங்கி கொடுப்பாங்க. ஓகேவா? புரியுதா உங்களுக்கு டிஃபரெண்ட்? டிபிஎஸ்பியை கொண்டு போய் நம்மளால நீதிமன்றத்துல கேஸ் போட முடியாது. ஆனா அந்த டிபிஎஸ்பிக்காக ஒரு சட்டம் வந்துச்சு அப்படின்னா அந்த சட்டத்தை கொண்டு போய் நம்ம என்ன செய்யலாம், கேஸ் போட்டு நம்மளுக்கான உரிமைகளை நம்ம வாங்கிக்கலாம். ஓகே, அடுத்து சரத்து 39ல ஏ. ஓகே, 39 மட்டும் தான் முதல்ல இருந்துச்சு. அடுத்து ஏன்னு சொல்லிட்டு திருத்தம் பண்ணி ஒரு சட்டத்தை சேர்க்கிறாங்க. அது எந்த திருத்தம்னா அதே 42வது சட்ட திருத்தம் தான். அதுல என்ன சொல்றாங்கன்னா, பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களுக்கு இலவச சட்ட உதவியை வழங்க வேண்டும். ஓகேவா? ஜென்ரலாவே பணக்காரங்கன்னா மட்டும்தான் அவங்க வந்து ஒரு லாயர் வச்சுட்டு வந்து என்ன பிரச்சனைனாலும் கோர்ட்டுக்கு போவாங்க அப்படின்னு இருக்கும் இல்லையா? பொருளாதாரத்துல பின்னாடி இருக்கவங்களுக்கு வந்து லாயருக்கு ஃபீஸ் கொடுக்கலாம், காசு இருக்காது. அப்ப என்ன சொல்றாங்க கவர்மெண்ட், இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு இலவசமா நம்ம லாயர் இல்ல கோர்ட் ஃபீஸ் இதெல்லாமே இலவசமா கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த சரத்துனா சரத்து 39ல A. Okay, legal service authorities act இயற்றப்பட்ட ஆண்டு. இதெல்லாம் வந்து கொண்டு வர்றதுக்காக ஒரு சட்டம் இயற்றுறாங்க. அது என்ன சட்டம்னா லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டிஸ் ஆக்ட். இலவசமா கொடுக்கணும் ஒரு சரத்துல இருக்கு இல்லையா, 39 ஏன்னு. நான் சரத்தை வச்சு ஒண்ணும் செய்ய முடியாது நம்ம, கரெக்டா? அதுக்காக ஒரு சட்டம் இயற்றுறாங்க. அது என்ன சட்டம் அப்படின்னா 1987ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டிஸ் ஆக்ட். ஓகேவா? அடுத்து உள்ளாட்சி அமைப்புகளின் தேவையை உணர்த்தும் சரத்து அப்படின்னா சரத்து 40. இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்ட பொழுது பஞ்சாயத்து ராஜ் என்ற சொல் குறிப்பிடப்பட்டிருந்ததா அப்படின்னா இல்லை. இது என்ன பிரச்சனை அப்படின்னா அம்பேத்கருக்கும் காந்திக்கும் நடுவுல ஒரு பிரச்சனை நடந்துச்சு. என்னன்னா காந்தி என்ன சொல்லுவாங்க எப்பவுமே, அதாவது பஞ்சாயத்து ராஜ் தான் ரொம்ப முக்கியம், கிராமங்களுக்கு வந்து கிராமத்தில் இருக்கும் மக்கள் கையில வந்து நிறைய அதிகாரத்தை கொடுக்கணும், அப்பதான் நாடு நல்லா இருக்கும், இந்தியா கிராமங்களில் வாழ்கிறதுன்னு சொல்லிட்டு கிராமத்துக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு சொல்றவர் காந்திஜி. அப்படியே ஆப்போசிட்டா அம்பேத்கர் பாத்தீங்கன்னா பஞ்சாயத்து ராஜ் வேண்டாம்னு சொல்லுவார். ஏன் அப்படின்னா கிராமங்கள்ல ஃபுல்லாமே எல்லாரும் ஜாதி முறையெல்லாம் ரொம்ப ஃபாலோ பண்றாங்க. சோ அவங்க கையில அதிகாரத்தை கொடுத்தோம்னா அந்த ஜாதி முறைகள் இன்னும் ரொம்ப வலுவாயிரும், தாழ்த்தப்பட்ட மக்களை இன்னும் ரொம்ப தாழ்த்தி கஷ்டப்படுத்துவாங்க. சோ இந்த பஞ்சாயத்து ராஜ் வேண்டாம் அப்படின்னு அம்பேத்கர் நினைப்பாங்க. சரியா? சோ மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் பேசிட்டே இருந்தனால ஸ்டார்டிங்ல பஞ்சாயத்து ராஜ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை கூட நம்ம அரசியலமைப்புல இல்ல. ஓகே, அடுத்து பாருங்க சரத்து 40 என்ன சொல்றாங்கன்னா ஜென்ரலா உள்ளாட்சி அமைப்புகளை ஏற்படுத்த வேண்டும், பஞ்சாயத்துகளை உருவாக்குவதற்கான பொறுப்பினை மாநில சட்டமன்றங்களுக்கு அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. சரியா? பஞ்சாயத்து ராஜ் அப்படிங்கிற விஷயம்லாம் ஸ்டார்டிங்லேயே வரல, மத்திய அரசு மாநில அரசு மட்டும் தான் இருந்துச்சு. ஓகே, அடுத்து சரத்து 41 இதுல என்ன சொல்றாங்கன்னா வேலை வாய்ப்பின்மை, முதுமை, நோய் போன்ற சூழ்நிலையின் போது கல்வி கற்பதற்கு, வேலை செய்வதற்கு மற்றும் அரசிடம் உதவித்தொகை பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். ஓகேவா? நம்மளுக்கு வந்து திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு, திடீர்னு வேலை போயிடுச்சு, சம்பாதிக்க முடியல அப்படின்னா அந்த டைமும் நம்ம படிக்கணும், அந்த டைமும் நம்மளுக்கு புதுசா டக்குன்னு ஒரு வேலை கிடைக்கணும், இல்ல அந்த டைம் வந்து நம்மளுக்கு கவர்மெண்ட் வந்து காசு கொடுத்து சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இது எந்த அளவுக்கு பாசிபிள்னு தெரியல, ஃபியூச்சர்ல இதுக்கும் சட்டங்கள் வர வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? மனிதாபிமான நிலையை கருத்தில் கொண்டு பணி சூழல் மற்றும் மகப்பேறு கால உதவிகளை வழங்கும் சரத்து. ஸோ பெண்கள் வந்து பிரெக்னண்டா இருக்கிற டைம்ல வந்து அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமான வேலைகளை கொடுக்க கூடாது. மற்றும் மெட்டர்னிட்டி லீவ் அண்ட் மெட்டர்னிட்டி டைம்ல சேலரி கொடுப்பாங்க இல்லையா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்ற சரத்து எதுனா சரத்து 42. இந்த சரத்தின் அடிப்படையில் ஒரு சட்டம் இயற்றுறாங்க. என்ன சட்டம்னு பாத்தீங்கன்னா மகப்பேறு நலச்சட்டம், இயற்றப்பட்ட ஆண்டு 1961. ஓகே, அடுத்து சரத்து 43 என்ன சொல்றாங்கன்னா தொழிலாளர்களுக்கு நியாயமான வாழ்வாதார கூலி மற்றும் சமூக கலாச்சார வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருதல். ஸோ வாழ்வாதார கூலி அப்படின்னு என்ன சொல்றாங்கன்னா நம்மளுக்கு மினிமம் வேஜ்னு ஒண்ணு படிச்சிருக்கோம் இல்லையா, அடிப்படை கூலி, அடிப்படை கூலிக்கு மேல. ஓகேவா? லிவிங் வேஜ் அப்படின்னா வெறும் உணவு, இருப்பிடம், உடை மட்டும் கிடையாது, அது போக எக்ஸ்ட்ராவா கல்வி கற்பதற்கு தேவைப்படுற அமௌண்ட் அண்ட் பேசிக்கான ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் போடுறதுக்கான அமௌண்ட். ஓகேவா? இந்த அளவுக்கு வந்து கூலி கிடைக்கணும் ஒரு தொழிலாளருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கிடைக்கிற காசை வந்து அவர் வெறும் சாப்பாட்டுக்காகவோ இல்ல இருக்கிற இடத்துக்காகவோ இல்ல ட்ரெஸ்ஸுக்காகவோ மட்டும் யூஸ் பண்ற அளவுக்கு கம்மியான கூலி இருக்கக்கூடாது. அதுவும் போக அவங்க படிக்கிறதுக்கும் அவங்க ஒரு இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறதுக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? தொழிற்சாலையின் நிர்வாகம் மற்றும் மேலாண்மையில் தொழிலாளர்களும் பங்கேற்க அரசு வழிவகை செய்ய வேண்டும் என்று கூறும் சரத்து 43ல ஏ அமெண்ட்மெண்ட் பண்ணி சேர்த்திருக்காங்க. எந்த சட்ட திருத்தம்னு பார்த்தோம்னா 42ஆம் சட்ட திருத்தம் 1976ஆம் ஆண்டு. சரியா? அடுத்து கூட்டுறவு சங்கங்கள் அல்லது அமைப்புகளை தானாகவே முன்வந்து அமைக்க அரசு வழிவகை செய்ய வேண்டும் என்று கூறும் சரத்து அப்படின்னு பார்த்தோம்னா 43ல பி. கூட்டுறவு சங்கம்னா ஒண்ணும் இல்ல, நிறைய ஆண்டர்பிரனர்ஸ், அதாவது காசு இருக்கிறவங்க நிறைய பேர் ஒண்ணு சேர்ந்து மொத்தமா முதலீடு செஞ்சு ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றது. சரியா? எக்ஸாம்பிள் நம்ம சாப்பிடுற அமுல் ஐஸ்கிரீம் இருக்கு இல்லையா, அவங்களாம் கூட்டுறவு சங்கம் தான். சரியா? அப்படி வந்து கூட்டுறவு சங்கங்களை மக்கள் உருவாக்குறதுக்கு அரசாங்கம் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்ற சரத்து பார்த்தோம்னா 43ல பி. ஓகே, இது என்ன சட்ட திருத்தம்னா 97வது சட்ட திருத்தம் 2011ஆம் ஆண்டு வந்திருக்கு. ஓகே, அனைத்து மக்களுக்கும் ஒரே மாதிரியான குடியுரிமை சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்று கூறும் சரத்து சரத்து 44. நம்ம ஹாட் டாபிக் கொஞ்ச நாள் முன்னாடி போயிட்டு இருந்துச்சு இந்த சரத்து தான். ஓகேவா? குடியுரிமை சட்டம், எல்லா மக்களுக்கும் ஒரே மாதிரியான சட்டம் இருக்கணும், யூனிஃபார்ம் சிவில் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அது இந்த சரத்து தான், சரத்து 44. ஓகேவா? அடுத்து குழந்தை பருவ நலன் மற்றும் இலவச கட்டாய தொடக்க கல்வியினை 6 வயது வரை வழங்க வேண்டும் என்று கூறும் சரத்து சரத்து 45. இந்த சரத்து 45 மாற்றி அமைச்சிருப்பாங்க.
ஓகேவா? எந்த சட்ட திருத்தத்துல மாத்தி வச்சாங்க அப்படின்னா 86வது சட்ட திருத்தம் 2002ஆம் ஆண்டு மாத்திருப்பாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சரத்து 45 என்ன சொல்லுச்சுன்னா, கீழே பாருங்க, சரத்து 45 சட்ட திருத்தத்திற்கு முன் கூறிய கருத்து என்னன்னு பார்த்தோம்னா, 6 முதல் 14 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு குழந்தை பருவ நலன் மற்றும் இலவச கட்டாய தொடக்க கல்வியை அரசு வழங்க வழிவகை செய்ய வேண்டும். சோ ஃபர்ஸ்ட் 6 to 14 வயசுன்னு சொன்னாங்க. அடுத்து 86வது சட்ட திருத்தம் பண்ணி குழந்தையில இருந்து 6 வயசு வரை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரியா? ஸோ டிஃபரன்ஸ் பாத்துக்கோங்க. எந்த சரத்துனா சரத்து 45. ஸோ சரத்து 45 குழந்தைங்களுக்கு, அதாவது 6 வயசு வரை கட்டாய கல்வி கொடுக்கணும்னு சொல்றாங்க. 44 ஒரே மாதிரியான குடியுரிமை சட்டம் இருக்கணும்னு சொல்றாங்க. 43 கீழ் பி வந்து கூட்டுறவு சங்கத்தை பத்தி பேசுறாங்க. 43A என்ன சொல்றாங்க? ஒரு பெரிய மீட்டிங் ஒரு ஃபேக்டரியில நடக்குது அப்படின்னா தொழிலாளர்களும் அதுல கலந்துக்கணும்னு சொல்றாங்க. ஏன்னா அப்பதான் அவங்க அவங்களுடைய பிரச்சனையை பேச முடியும் இல்லையா? இல்லைன்னா என்ன செய்வாங்க முதலாளிகள், அவங்களுக்கு தகுந்த ஒரு டெசிஷன் எடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ 43 அதான் சொல்லுது. 43 என்ன சொல்லுது? லிவிங் வேஜ். ஓகேவா? ஒரு அடிப்படை கூலிக்கு கொஞ்சம் அதிகமான கூலி மக்களுக்கு கிடைக்கணும்னு சொல்றாங்க. 42 பெண்களுக்கு மெட்டர்னிட்டி லீவ் இல்ல மெட்டர்னிட்டி பெனிஃபிட்ஸ் பத்தி பேசுறாங்க. 41 என்ன சொல்றாங்க? நம்மளுக்கு வேலை இல்லாதப்பையோ இல்ல நம்மளுக்கு வயசானப்பையோ இல்ல நோய் வந்தப்பையோ நம்மளுக்கு வந்து கல்வி கிடைக்கணும், இல்ல டக்குனு ஒரு வேலை கிடைக்க அரசு உதவி செய்யணும், அண்ட் உதவித்தொகையும் அரசு அதுவரை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரத்து 40 பார்த்தோம்னா பஞ்சாயத்து ராஜ் பத்தி பேசுறாங்க. சரத்து 39 ஏ சட்ட திருத்தம் என்ன சொல்லுது? பொருளாதாரத்துல பின்னாடி இருக்கிற மக்களுக்கு சட்ட உதவியை ஃப்ரீயா கொடுக்கணும்னு சொல்றாங்க. அதுக்காக ஒரு சட்டம் இயற்றுறாங்க, லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டிஸ் ஆக்ட் அப்படின்னு. 39 நம்ம நிறைய பாயிண்ட்ஸ் பார்த்தோம் இல்லையா? ஏல இருந்து எஃப் வரைய பார்த்திருக்கோம். சரியா? 38ல என்ன பேசுறாங்க? ஒரு ஜென்ரலான ஒரு சமூக அரசியல் பொருளாதார நீதி எல்லாரும் கிடைக்கணும், மக்களிடையே பொருளாதார விஷயத்தை வச்சு வேறுபாடு இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. 37 நம்ம பார்த்ததுதான் கோர்ட்டுக்கு வந்து எந்த வித ரைட்ஸும் கிடையாது அரசாங்கத்தை வற்புறுத்த அப்படிங்கிறாங்க. 36 அப்படிங்கிறது அரசுனா என்னன்னு ஒரு டெபனிஷனா கொடுக்குறாங்க. சரியா? ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம சரத்து 36ல இருந்து லாஸ்ட் 45 வரைய படிச்சிருக்கோம். ஓகேவா? ஸோ மிச்சம் இருக்கிற சரத்துக்கள் 45ல இருந்து 51 வரை நெக்ஸ்ட் கிளாஸ்ல பாத்துடலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சவங்க லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.